சிம்பிளாக ஈஸியாக Broken Red Rice upma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பத்தே பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அயன், அதுக்கப்புறமா வைட்டமின் பி டுவெல் எல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இது மாதிரி உப்புமாவாக பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைய விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதுக்கு ரெண்டு கப் Broken Red Rice எடுத்துக்கலாம். அதாவது சிவப்பு அரிசின்னு சொல்லுவோம். இதை வந்து உடச்சி எடுத்தது இது. இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபைபர் இருக்கிறதுனால weight loss அப்படின்னு போகும்போது கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்லாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி, பாதாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நிலக்கடலை இதெல்லாமே நல்லாயிருக்கும். நான் இப்போ போடலை, ஆனால் நீங்கள் இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இது வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியமே இல்லை. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அவ்வளோதான். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் போடலாம், வெறும் மிளகாய் தூள் எது வேணாலும் போடலாம். ஆனால் கரம் மசாலாலாம் போடக்கூடாது, நல்லா இருக்காது இதுக்கு. ஸோ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடுவோம். இப்போ கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நீங்கள் இருந்ததுன்னா காலிஃப்ளவர், கேப்சிகம், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் இதெல்லாம் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். அவரைக்காய் இதெல்லாமே நல்லாயிருக்கும். இது வந்து லைட்டாக மட்டும் வதக்குனா போதும். இப்போது அந்த ரெட் ரைஸ் வந்து நம்ம போட்டுக்கிறோம். அதாவது சிவப்பரிசி குருணைன்னு சொல்லுவோம். அதையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா ரோஸ்ட் ஆகும். ஸோ இப்படி வதக்கினதுக்கப்புறமா இதில் ரெண்டு கப் அரிசிக்கு நம்ம அஞ்சு கப் தண்ணி ஊற்றுவோம். நாலே முக்கால்லேருந்து அஞ்சு கப் தண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு கப்புக்கு ரெண்டரை கப் அப்படிங்கிற மாதிரி தண்ணி வச்சா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை மூடி மூணுலேருந்து நாலு விசில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும் உங்களுக்கு. சட்னி, சாம்பார் எதோடு வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ எதுவுமே இல்லைங்கும்போது நம்ம கொஞ்சம் ஊறுகாய் தொட்டுட்டு கூட சாப்பிட்லாம். ஸோ நம்ம வாக்கிங் போகிறோம், ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நீங்கள் ஜிம்முக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூட கண்டிப்பாக இது மாதிரி ரெட் ரைஸ் வந்து breakfast ஆக சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லது கூட. இதே மாதிரி சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை நைன்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது.